வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. யோகம் தியான பயிற்சி அதிகம் செய்கிறவங்களுக்கு ஏன் சித்தி அடையலை, ஏன் வெற்றி காணலை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பதிவு. நல்லா புரிஞ்சுக்கணும். யோகம் என்பது அபாரமான சக்தி நமக்குள்ளே வரும் அப்படிலாம் கிடையாது. இதை மனசில் வச்சுக்கணும். நமக்குள்ளே ஏற்கனவே எப்போவோ இருக்கின்ற ஒரு உயிர் ஆற்றல் நமக்குள்ளே தான் இருக்குன்னு அது வெளிப்பட ஒரு அமைதி நிலை தேவைப்படுது. அந்த அமைதி நிலை தியானம்ன்ற பேர். அந்த ஏற்படுத்த பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நிலை தான் தியானம். உங்களுக்குள்ள அந்த அமைதி ஏற்கனவே இருக்குது. அது எடுத்துன்னு வரும்போது உங்கள் நிலைப்பாடு, உங்கள் செயல்பாடு, உங்களை பற்றிய புரிதல் ஏற்படும். யோகா பயிற்சி எதற்காக செய்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யோகத்தில், அதாவது யோகாசனத்தில் தலை சிறந்தது சரசாசனம், விபரத கரணி அப்படின்ற ரெண்டு பயிற்சி இருக்குது. அதில் செய்ய முடியாதவங்க சூரிய நமஸ்காரம்ன்ற ஒரு பயிற்சி முறை இருக்குது. இந்த சூரிய நமஸ்காரம் எதுக்கு பண்ணுறான்னு பாருங்கள். உடல் சார்ந்த நரம்பு, எலும்பு, அந்த மசில்ஸ் மொத்தத்துக்கும் ஒரே டைமில் வேலை செய்கிறீங்க. அதையும் தாண்டி மூச்சு. உடல் என்பது என்ன? தோல், சதை, நரம்பு, எலும்பு, உள்ளே இருக்கிற நிணநீர் சுரப்பிகள், கழிவு மண்டலங்கள், அதே மாதிரி இன சேர்க்கைக்கான தாது உப்புக்கள், இதெல்லாம் அடங்கினது 7 கட்டமைப்புகள் ஆனதென்று யோக ரகசியம் சொல்லுது. இந்த மொத்தத்தையும் ஒரு நிலையாக நோய் எதிர்ப்பு சக்தியோட ஆற்றலோட ஒருநிலைப்படுத்துவது தான் இந்த யோகாசனத்தோட குறிக்கோள். நம்ம உடம்பு சுறுசுறுப்பாகவும் உடல் உறுதியாக இருக்கும்போது மனம் தெளிவாக இருக்கும் என்பது மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அறிவோடு முக்கியத்துவம் தான் இந்த தியானம், யோகம் அனைத்தும் அடங்கும். மூளையோட செயல்பாடு சிந்திச்சு பாருங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் ரசவாதம், முப்பு, கர்ப்ப மருந்துகள் எல்லாம் ஏன் பயன்படுத்தினாங்க? எடுத்துக்காட்டு கரிசாலை கற்பம். இந்த கரிசாலை கற்பம்ன்ற ஒரு சூரணம் கடையில் கிடைக்குது. அதில் என்ன இருக்குது? கொட்டைக்கரந்தை, கொட்டைக்கரந்தைன்னா இந்த வெயில் காலங்களில் அது இருக்கும், கழனி ஓரங்களில் அறுப்பறுத்துட்டு பிறகு முளைக்கும். கொட்டைக்கரந்தை, தூதுவளை, முசு முசுக்கை, குப்பை மீன், தும்பை, அதே மாதிரி கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி வகைகள்லாம் கலந்துருக்கும். சித்தர்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. கரிசலாங்கண்ணி, முசு முசுக்கை, குப்பை மீன், கொட்டைக்கரந்தை, அவுரி, அவுரின்னா சொல்ல இந்த தலையில் அடிப்பாங்க அவுரி, தும்பை இலையெல்லாம் இதெல்லாம் கலந்து சூரணமாக செய்து உள்ளே எடுத்துக்க சொல்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட காலங்களில். அந்த கரிசாலை கற்ப சூரணத்தில் என்ன அடங்கியிருக்குன்னு மருத்துவ ரீதியாக பார்த்தோன்னா இரும்பு சத்து, தங்க சத்து, செம்பு சத்து, ஈயச்சத்து, உப்பு சத்து, இந்த மாதிரிலாம் இருக்குது அதில். இந்த சத்துக்கள் எல்லாமே மூளைக்கு தேவையான சத்துக்கள். ஏன்னா யோகா பயிற்சியில் அதிகமாக சிந்திச்சு அதை நல்லா சிந்திச்சு அதை அனுபவத்துக்கு எடுத்துன்னு வரதுன்னு எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கும் போது அதிகமாக உணர்ச்சி வசப்படுவோம், அதை பற்றிய புரிதல் இருக்காது. ஏன்னா மூளைக்கு ரத்தம் தேவைப்படும். எடுத்துக்காட்டு, நல்லா சாப்பிட்டுட்டிங்கன்னா தூக்கம் வரும். ஏன் வருதுன்னா மூளையில் இருக்கிற மொத்த ரத்தமும் இந்த வயிற்றுக்கு செரிமானத்துக்கு தேவையான ரத்தங்கள் மொத்தம் அங்கே வந்துடும். அதனால் மூளைச்சோர்வு வந்து தூக்கம் வருதுன்னு ஒரு மெடிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க. இந்த மூளைக்கு தேவையான அபாரமான சத்துக்கள் இருக்கும்போது தான் நீங்கள் சரியாக சிந்திப்பீங்க. மூளை சார்ந்த அறிவு சார்ந்த விஷயம்தான் யோகா பயிற்சி. உடல் அறிவு, மனம் சார்ந்த பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக தெளிய முடியாது. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அளவுக்குத்தான் நீங்கள் தள்ளப்படுவீங்க. மனதை தாண்டி இருக்கின்ற ஒரு செயல்பாட்டை உங்கள் அறிவை கொண்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், உணர முடியாது. இந்த மூளையும் மனமும் ஒன்று சேர்ந்த ஒரு நிலைப்பாடு தான் இந்த யோகா பயிற்சியினோட குறிக்கோளே. இதை அடிக்கடிக்கு யோசிச்சு பாருங்கள். ஏன் அடுத்த நிலைக்கு போகிறோன்னா நீங்கள் சரியாக யோசிக்கிறது இல்லை. பொருள் சார்ந்து, புத்தகம் சார்ந்து, வார்த்தைகள் சார்ந்த பேச்சை தான் நீங்கள் எடுத்து வச்சுன்னு செயல்படுத்துறீங்க. ஒரு நம்பிக்கையின் அடிப்படை. அந்த நம்பிக்கை என்பது மனம் சார்ந்தது. ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்பிக்கையோட அடிப்படையில் நீங்கள் வாங்கலை.
அதை பற்றி நல்லா ஆராய்ந்து தெரிஞ்சு அதை பற்றிய புரிதல் ஏற்படுத்தி கொண்டு அது நம்மளுக்கு எப்படி பயன்படும் என்று நல்ல ஒரு பயன்பாட்டை தெரிஞ்சு கொண்டு தான் நீங்கள் அதை வாங்க முயற்சி செய்கிறீங்க, வாங்குறீங்க, அனுபவிக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய பொருள் வாங்குறாங்க. ஆனால் மனம் சார்ந்து வாங்குற விஷயம்லாம் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது மூலையில் இருக்கும். ஒரு ஃபோட்டோ வாங்குவார், அழகாக இருக்கும், வீட்டில் மாட்டுவார். ஒரு 2-3 மாதம் பொறுத்து அதை துடைக்க விட மாட்டார், விட்டுருவார். டூ வீலரும் பாருங்கள், ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ஓரம் கட்டுருவாங்க. மனம் அப்படி மாறினே இருக்கும். இது அறிவுக்கு தெரியும். அந்த அறிவோட நிலைப்பாடை நீங்கள் நல்லா கவனித்து ஒருநிலைப்படுத்துங்க, வைராக்கியத்தை ஏற்படுத்துங்க. அறிவால் உங்களை தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். உணர்வது மனம் சார்ந்தது. அதனால் முதல்ல அறிவுக்கு வேலை கொடுங்க. சில ரிஷிகள்லாம் சொல்லுவாங்க, அறிவால் தெரிந்து உணர்ந்து அதுவாக மாற்றம் அடைந்து அப்படியே நிலையற்று போங்க, அதில் நிலைந்து போங்கன்றாங்க, கறந்து போங்கன்றாங்க. அறிவால் சிந்திங்க. மனம், குரு, சீடன், வேதங்கள், கடவுள், இதில் அறிவுபூர்வமாக சிந்திங்க. யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. அவரவர் மனதுக்குள் இருக்கின்ற அந்த செயல்பாடால் அடிமையாக வராங்க. கொஞ்சம் மனசுல இருந்து மூளைக்கு வாங்க, அதாவது இதயத்திலிருந்து மூளைக்கு வாங்க. ஆரம்ப சாதகனுக்கு தான் இது பொருந்தும். ஏன்னா ஆரம்பத்தில் உள்ள நுழையும் போது அவங்க வேஷம்தான் போடுறாங்க. காய் வேஷ்டி கட்டுறது, வெள்ளை வேஷ்டி போடுறது, அந்த வேதங்கள் சார்ந்து பேசுறது, கோயில், பூஜை புஷ்பங்கள், ஆகமங்கள், இதை பற்றி பேச்சு, சித்தர்கள், மகான்கள், அதை பற்றிய கற்பனை பேச்சுக்கள்லாம் வரதுக்கு காரணமே நம்பிக்கையின் அடிப்படையில். அறிவோடு அதை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை விட்டுட்டு மற்றதான் யோசிப்பீங்கன்னு தெரியும். உங்களை பற்றிய சிந்தனை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. உங்களை பற்றிய ஒரு புரிதல், உங்களை பற்றிய ஒரு அறிவு, அதுதான் உயர்ந்த அறிவு, அதுதான் ஞானக்கல்வி. கேட்டல், சிந்தித்தல், ஆராய்தல், அனுபவித்தல், அதிலே கறந்து போதல், இந்த மாதிரி 5 விதமான விஷயத்தை அடிக்கடிக்கு சிந்திச்சு செயல்படுங்க. கேட்டல், சிந்தித்தல், ஆராய்தல், புரிந்து கொள்ளுதல், அதிலே கரைந்து போதல், அதாவது உணர்ந்து கரைந்து போதல். இந்த மாதிரி விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிக்கும் போது நீங்கள் தெளிவாக யோசிப்பீங்க. ஒரு வைராகியம் வரும். மனம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே அப்படியே அலையாக போகும், கடல் அலை மாதிரி. கடல் தான், ஆனால் அந்த கடல் தண்ணி அலையாக மாறி இருக்கு, அந்த மாதிரி தான் போகும். சலனமற்ற கடல் தான் ஆழம் பார்க்க முடியும், அந்த நிலைப்பாடு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அறிவோடு சிந்தித்து பாருங்கள் ஆரம்ப சாதகர்கள். அடுத்த நிலைக்கு நீங்கள் போக வழிவகுக்கும். ஏன் யோகம் சித்தி ஆடலைன்னா சிந்திக்க விடலை, சரியா சிந்திக்கலை. சித்து என்பது ஒரு அறிவு தான்.
நல்லா தெரிஞ்சுங்க, சித்து என்பது ஒரு அறிவு தான். அந்த அறிவோடு தெளிந்து பயணம் செய்யுங்கள். இந்த அறிவு என்பது சரம் ஒரு ஜென்ரல் வார்த்தை. இதை மகான்கள் புத்தின்றாங்க. இந்த புத்தியை விழிப்படைய மெடிடேஷன் முக்கியம். யோங்கார தியானம், மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனம் ஒருநிலைப்படும் போது உங்களுக்கு மூளைக்கு நிறைய ரத்தம் பாயும், அதை பற்றிய சிந்தனை ஏற்படும். அடுத்த ஒரு பதிவில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.